ரிஷபராசி அன்பர்களே, துர்க்கை அம்மனினுடைய மிகப்பெரிய ஆற்றல் பெறக்கூடிய ஒரு ராசி இந்த ரிஷபராசி. அது தற்போதைய நிலைமையெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மகிழ்ச்சியாக அந்த வீடியோ பாருங்கள், ஒரு புத்துணர்ச்சியோடு பாருங்கள். ஏன்னா வரக்கூடிய காலகட்டங்கள் துர்க்கையினுடைய அருளால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாட்ரி அடிக்குது அப்படின்னு சொல்லலாம், ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். யாருக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன், எதுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன், எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன், எது உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். அதில் நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டங்கள் பொக்கிஷமான காலகட்டம். சார் ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியுது, தெரிஞ்சுன்னா கொஞ்சம் உஷாராயிருவீங்கல்ல, அந்த உஷார்படுத்துறது தான் இந்த வீடியோ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். துர்க்கையினுடைய அருளால் உயிர் தப்பிச்சுக்கலாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தோட்டையும் செக் பண்ணிக்கிட்டு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு தனியாக தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம சொல்கிறது வந்து ராசி பலன், புரியுதுங்களா? உங்களுக்கு வேறு நட்சத்திரம், வேறு தசாபுத்தி, வேறு லக்கினம், வேறு நட்சத்திரம், வேறு இடத்துல நீங்கள் பிறந்தவங்க, வேறு நிமிஷத்தில் பிறந்தவங்க, வேறு ஆட்கள் உங்களை சுற்றி இருக்கிறாங்க. அப்போ உங்களோட ஜாதகம் வேறு மாதிரி தான் செயல்படும். இப்போ நம்ம சொல்கிறது பொதுவான ஜாதகம், பொது ராசி பலன். ஸோ இது வந்து 100% உங்களுக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னா, இல்லை சார் நீங்கள் சொல்கிறது வந்து 50% தான் மேட்ச் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட் வீடியோ பார்த்துருங்க. ஒரு 50% தான் மேட்ச் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட லோக்கலில் ஒரு ஜாதகத்தை கொடுத்து உங்களோட ஜாதகத்தை பாருங்கள். இல்லை சார் எனக்கு லோக்கலில் பார்த்தா இது வரைக்கும் செட் ஆகலை, நீங்கள் சொன்னது எனக்கு ஓரளவுக்கு பாயிண்ட்டாக படுது அப்படிங்கிறவங்க மட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி சால்வ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டிங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் வந்து ஓட விட்டுருப்போம், அந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். சார் இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஹைலைட்டான ஒரு பாயிண்ட்டு, நல்ல விஷயம் ஒன்று. இந்த ரிஷபராசி ஒரு கலைத்துறையில் ஈடுபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி. இவங்க கலைத்துறையில் ஈடுபடுறாங்களோ இல்லையோ அதன் மீது ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். சார் பாடணும்னு எனக்கு ஆசை, ஆனால் பாடுறதுனா நான் ஏதாவது சிரிப்பாங்களோ ஏதாவது நினச்சிவாங்களோ அப்படின்னு பயம், அதுக்காக ஸ்டெப்பு நான் இது வரைக்கும் எடுத்தது சார் அப்படிலாம் நிறைய பேர் இருப்பாங்க. கலைத்துறை சார்ந்த மக்களுக்கு இந்த ரிஷபராசி ஒரு உறுதுணையான ராசி. கொஞ்சம் ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா ஹைலைட் பண்ணி விட்ருவோம். பழசை விட இப்போ உங்களுக்கு டிஜிட்டல் வாழ்க்கை உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா எடுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். காலகட்டமே அப்படி தான் இருக்குது. ஆனால் ரிஷபராசி கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். யூடியூப்பில் போடுறது, இல்லை ஏதாவது ஒரு காம்படிஷன் அட்டன் பண்ணுறது, அதன் மூலமாக நீங்கள் ஃபேமஸ் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருமண வாழ்க்கை ஈடுபட்டதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னே தெரியல சார் அப்படின்னு இருக்கவங்க இந்த ரிஷபராசிகளில் 99% பேர் அப்படின்னு சொல்லலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. ஏன்னா ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் அப்படியே டோட்டலாக ஒரு சின்ன சேஞ்சஸ் உங்களோட லைஃப்லேயே தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அது என்ன சார் நல்லதுன்னு மாதிரி இருக்குது சார், ஆனால் என்னன்னே தெரில சார், ஒருவேளை தப்பு பண்ணிட்டோமோ சார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய இடத்துல யோசிக்கிறது உண்டு. இந்த ரிஷபராசி திருமணத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்குமே அப்படி யோசிப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையான மனம் கிடையாது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எது செய்தாலும் முழுமை பெறாத ஒரு மனம் உங்களுக்கு. கடவுளினுடைய படைப்பே அப்படி தான், உங்களை தப்பு சொல்லி பிரயோஜனம் இல்லை. ரிஷபராசியில் பிறந்த நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். ஆனால் குறிப்பிட்ட ஒரு காலகட்டம் உங்களுக்கு வரும். அந்த காலகட்டத்தில் அப்படியே சாமியார் மாதிரி மாறிடுவீங்க. எப்படி தெரியுமா சார், இதுக்கு மேலே என்ன சார், போதும் சார் அப்படிங்கிற மாதிரி. நல்ல ஒரு லைஃப்பை வாழ்ந்தால் போதும் சார், சந்தோஷமாக நான் வாழ்ந்தால் போதும் சார், நீண்ட ஆயுளோடு வாழ்ந்தால் போதும் சார், ஃபேமிலியோடு நான் ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும் சார், கடன் இல்லாமல் சந்தோஷமாக இருந்தால் போதும் சார், உடல் ஆரோக்கியமாக இருந்தால் போதும் சார். இந்த ஸ்டேஜுக்கு வந்து இனி வரக்கூடிய காலகட்டங்கள் சந்தோஷமாக வரும். மகிழ்ச்சியான காலகட்டங்களை நோக்கி நீங்கள் பிரயாணிக்கிறீங்க சார். அதனால் நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. இந்த ரிஷபராசிக்காரர்கள் சின்ன சின்ன விஷயத்தில் சின்ன சின்ன தடைகளை அனுபவிச்சு தான் இந்த இடத்துக்கே வந்திருப்பீங்க. துரோகங்களை அதிகமாக சந்திச்ச ராசி ரிஷபராசி. நட்பு வட்டாரங்களை அதிக துரோகத்தை சந்திச்சிருப்பீங்க. என்ன சார் பண்ணுறது, மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருப்பீங்க. வேறு வழி இல்லை, அவனை ஸ்கிப் பண்ணி தான் போயாகணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டாலும் அவங்களை எதிர்த்து பேசியிருப்பான். உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டவங்களாம் இவனாம் ஒரு ஆளான்னு மதித்து போவான். கையை கட்டி கும்பிட்டவங்களாம் காரில் போகும்போது டாட்டா கட்டிட்டு போவான். இந்த மாதிரிலாம் அவங்க நீங்கள் வந்து நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இது அதிகமாக நடந்தது ரிஷபராசிக்காரர்கள் தான். அப்போனா அந்த ரிஷபராசிக்காரர்கள் ஏமாளியா சார்? கிடையவே கிடையாது சார். இதெல்லாம் கேஜிஎஃப் ராக்கி பாய் மாதிரி சார். இந்த கதை கேட்டுட்டு இருக்கும்போது அந்த என்ன உங்கள் பாஸ் தோத்துட்டாரா அப்படின்னு கேட்கும்போது, உங்களுடைய ராக்கி பாய் தோத்துட்டாரா அப்படின்னு கேட்கும்போது மீண்டு வருவார் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி. இன்றைக்கி அவன் கையாட்டலாம், அவனை உருவாக்குற நீங்கள் தான். அவனையே உருவாக்க தெரிஞ்சவங்களுக்கு உங்களை நீங்களே செதுக்கி கொண்டு மேலே வருவதற்கு அதிகமான வழிகள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ராசிக்காரர்கள் ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போதும் முதன்மையாக ஒரு விஷயத்தை கையாளுங்க. என்ன தெரியுமா? கடவுள் நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு. இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போயிட்டு வரதுக்கு இது மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் சார். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் இதுதாங்க, சுத்தமாக தெரியறதில்ல. குலதெய்வ வழிபாடு பண்ணோம் அப்படிங்கிறதே மறந்துடுறாங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணோம் அப்படிங்கிறது போகிறீங்க. எந்த இஷ்ட தெய்வத்துக்கிட்ட போனீங்க அப்படின்னாலும் குலதெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் எந்த இஷ்ட தெய்வமும் உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான் சார். இங்கேருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ட்ரிப்பு போயிட்டு வராங்க சார். ட்ரிப்பு போய் வழிபட்டு வர சார், அத்தனை கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் சார் அப்படின்னீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கன்னா எப்போ போனீங்க பக்கமாக? ஃபஸ்ட்டு எந்த இடத்துக்கு போனாலும் அதற்கு முன்னாடி குலதெய்வ வழிபாடு பண்ணிய பிறகு மட்டும்தான் மற்ற எந்த இடத்துக்குமே போயிட்டு வந்துங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஹைலைட். நிறைய பேருக்கு தெரியாத விஷயமும் அதுதான். தொழில் ரீதியாகவும் சரி, கல்வி ரீதியாகவும் சரி, எந்த ஒரு விஷயம் செயல்படுத்தினீங்க அப்படின்னாலும் குலதெய்வத்தினுடைய அருள் கண்டிப்பாக தேவை. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். ஒரு இடத்துக்கு போவீங்க, எவனோ ஒருத்தன் யாரையோ ஒருத்தன் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி திட்டிருப்பான், திரும்பி பார்ப்பான், அந்த இடத்துல நீங்கள் இருப்பீங்க, சப்புன்னு ஒரு அப்போ போயிட்டு போயிடும். டேய் அவன் சொல்லவே இல்லைடா, நான் அந்த வார்த்தையை சொல்லவே இல்லைடா, வேற எவனோ சொன்னான்டா, எனக்கு தெரியாது, நீ தான் அங்கே இருந்த. அடி வாங்கினதுக்கப்புறம் அவன் சாரி கேட்டு மட்டும் என்ன பிரயோஜனம்? வலி அங்கேயே தானே இருக்கும். நீங்கள் திருப்பி அடித்தாலும் மனசு மட்டும்தான் சாட்டிஸ்ஃபை ஆகும், வலி அங்கேயே தானே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் கூட்டம் இருக்கிற இடத்துல போய் நிற்காதீங்க. அது உங்களுக்கு ரிஷபராசி. அதே மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்குகளுக்கு உங்களை இழுத்துட்டு போவாங்க, அதுக்கு நீங்கள் போகாதீங்க. அது மெயினாக சொல்கிறோம். தேவையில்லாத வம்பு வழக்குகள் யாராவது கூப்பிட்டாங்க கேட்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த இடத்துக்கு போகாதீங்க. சார் ஒரு பஞ்சாயத்துக்கு போகலாம்பாங்க, போகாதீங்க. சார் ஒரு கட்ட பஞ்சாயத்து நிலத்தை இது பண்ணணும், நிலத்துக்கு பேசி கொடுக்கணும் அப்படிம்பாங்க, அந்த இடத்துக்கு இப்போ தேவையே இல்லை. உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே நிலப்பிரிவினை பிரச்சனைகள் அப்படின்னா ஒரு 2 மாதத்துக்கு ஸ்கிப் பண்ணி போடுங்க, தள்ளி போடுங்க. தேவையில்லாத வம்பு வழக்குகள் அப்படிங்கும்போது அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுவோம், ஸ்கிப் ஆயிடணும். அதே மாதிரி எவனாவது பணம் கொடுக்குறோம், பணம் வந்து பல்காக இது பண்ணிங்கன்னா நிறைய லாபம் எடுத்துறோம், அந்த மாதிரி எவனாவது கேட்குறான் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும்.
உங்களை மாட்டி விடுறதுக்கு நிறைய பேர் கை கோர்த்துட்டு இருக்கிறாங்க. அதோட கிரகமும் உங்களை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பண்ணீங்க அப்படின்னா கிரகத்தினுடைய நன்மையால் நீங்கள் சரிவர வாழலாம். இந்த ராசிக்காரர்கள் தொழிலையும் சரி நட்போட்டாரத்தையும் சரி மற்றவங்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம். தேவையில்லாத இடங்களில் சண்டை சச்சரவுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நேரம். அதே மாதிரி யார்கிட்டயா ஃபைட் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயத்துக்காக கேட்க போகிறீங்க அப்படின்னா முன்னாடியே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டே போங்க. இந்த டைம் உங்களுக்கு ஆப்பு கன்ஃபார்ம்னு தெரிஞ்சிட்டே போயிடுங்க. ஏன்னா இந்த டைமில் ஸ்கிப்பாகி தப்பிக்கிறத தான் பார்க்கணுமே தவிர போய் நேராக போய் நின்றுட்டு வீரத்தை காட்டுறேன் அப்படின்னு பண்ணுறது தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு பாதகமாக போய் முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அன்னைக்கு நீங்கள் அடிச்சுட்டு வந்துடலாம், அதற்கு பிறகு உங்களுக்கு தான் வந்து மிகப்பெரிய ஒரு இஷ்யூஸை கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சார் ரிஷபராசிக்கே அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டேன். இதெல்லாம் தனிப்படையான ஜாதக ஒரு டைம் செக் பண்ணிட்டு கூட நீங்கள் போய் இப்போ எதுக்கு வேணாலும் பஞ்சாயத்து நிற்கலாம். அதே மாதிரி உடல் ரீதியான விஷயத்தில் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். லைட்டாக ஏதாவது ஒரு மாதிரி இருந்துச்சுனாலும் ஆட்டோமேட்டிக் டாக்டர் போய் பார்த்துருங்க. உள்ளங்கால் வலி, அதே மாதிரி இடுப்புக்கு மேலே, கழுத்துலேருந்து இடுப்புக்கு மேலே, இதெல்லாம் வந்து அதிகமான வலிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். என்னன்னே தெரியல சார், ஏதோ குறைதானா என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி போய் செக் பண்ணுவீங்க. அவன் டாக்டர் வந்து ஒன்றுமே இல்லை அப்படிம்பாங்க. அதே மாதிரி வீட்டில் யார்ட்டையா பேசுவீங்க, அதை பற்றியே குழம்பிட்டே இருப்பீங்க. உங்கள் வீட்டில் யாரோ மகனோ இல்லை மகளோ இருக்காங்க, இல்லை உங்களோட சகோதரன் சகோதரி இருக்காங்களோ, அவன் கிடக்குறான்பா, அவன் ஏதோ ஒன்று பேசிட்டு இருப்பான்பா அப்படின்னு ஃப்ரீயாக விட்ருவாங்க. இது ஏன் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஃப்ரீயாக விட்ருவாங்க. இது வந்து குறிப்பிட்ட நாட்களில் உங்களுக்கு வந்து உடல் ரீதியான உபாதைகளை கொடுத்து அது வந்து சரியாயிடும். இருந்தாலும் எது பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக டாக்டரை போய் செக் பண்ணிக்கிறது பெட்டர். இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நீங்கள் எந்த விஷயங்கள் தடங்கள் ஏற்பட்டாலும் அதுக்கு அடுத்த விஷயங்கள் நல்லபடியாக நடந்துடும். ஆனால் ஒரு சிலர் 2-3 டைம் தடங்கள் ஏற்பட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகத்தை பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. லோக்கலில் JOTHIDER இருக்காங்கன்னா அங்கேயும் கூட செக் பண்ணுங்கள். இல்லையா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருங்க, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பிறந்த நேரம் பிறந்த தேதியை சொல்லி செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உடல் ரீதியான விஷயத்துக்கு கவனமாக இருக்கீங்களோ இல்லையோ, வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ரீதியான விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னாலும் சரி, வேறு எங்கே ஓட்டி உட்காந்துட்டு போகிறீங்க அப்படின்னாலும் சரி, ரேஸ் போகிறது, ஓவர்டேக் பண்ணுறது, அரசாங்க விதிகளை மீறி வண்டி ஓட்டுனீங்க அப்படின்னா மாட்டுவீங்க. இந்த டைம் மாட்டுறது மட்டும் இல்லை, கொஞ்சம் வண்டி வாகனத்தில் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய காலகட்டம். அதே மாதிரி உங்களுடைய வாகனத்தை உங்களோட நண்பர்கள்ட்ட கொடுத்து ஓட்ட சொல்கிறதோ, இல்லை வண்டி கேட்டாங்க சார் கொடுத்து விட்டா அப்படின்னு சொல்கிறதோ, உங்களை வந்து கேஸில் மாற்ற வைக்கிறதுக்காக அளவுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம். சார் இந்த டைம் கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அதிகம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி தொழிலில் ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு நிலபலன் வாங்குறீங்க அப்படின்னா அது அமையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி நகை வாங்குறீங்க அப்படின்னா அந்த வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு அமையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சார் இன்றைக்கி விற்கிற ரேட்டு வாங்க முடியுமா? இந்த ரிஷபராசிக்காரர்கள் மட்டும் எப்பவுமே விலை அதிகமாக இருக்கும்போது தான் போய் வாங்குவாங்க. அது எங்களோட கட்டத்திலே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எப்போ அதிகமாக இருக்கோ அப்போ தான் உங்களுக்கு வாங்குற மாதிரி யோகம் இருக்கும். அதான் வீடு கட்டுற யோகம் இருந்தால் தான் வீடு கட்ட முடியும். அது டைம் இல்லாத போதெல்லாம் நீங்கள் போய் சும்மா வீடு கட்டினாலும் அது அமையிறது தான் பெரிய விஷயங்க. வீடு கட்டக்கூடிய யோகம் இருந்தால் மட்டுமே வீடு அமையும். அதே மாதிரி இந்த ராசிக்காரில் பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு வச்சாலும் சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்பட்டாலும் அதுக்கப்புறம் நன்மையாக நடக்குங்க. அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு ஸ்டெப்பு எடுக்காமல் மூலையிலேருந்து வேடிக்கை பார்க்குறது ஸ்டெப்பு எடுங்க. அது நடக்கிறது நடக்காத அப்புறம் பார்த்துக்கலாம். கடவுள் மீது பாரத்தை போட்டு அந்த செயல்களை செய்ய ஆரம்பிங்க. அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு 10 பேத்துக்காவது அன்னதானம் பண்ணுங்கள். அந்த 10 பேத்துக்கு பண்ணக்கூடிய அன்னதானமும் எந்த மாதிரி இருக்கணும், தயிர் சாதமோ புளி சாதமோ ஏதோ ஒன்று, அவங்க வயிறு நம்புற மாதிரி இருக்கணும். அதை நீங்கள் செஞ்சுருக்கணும். கடையில் வாங்கி அப்படியே பேக்கெட்டில் கைப்படாமல் கொடுத்துட்றோம் சார் அப்படிங்கிறத விட நீங்கள் செஞ்சு ஒரு கரண்டியில் ஒரு கப்பில் போட்டு நீங்கள் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லையா செஞ்சு கொடுத்ததை நீங்கள் அப்படியே கையில் கரண்டி எடுத்து ஒரு கப்பில் போட்டு அவங்க சாப்பிட்றது நீங்கள் பாருங்கள், கையில் கொடுத்து சாப்பிட்றது பாருங்கள். முடிஞ்சால் ஒரு தண்ணி கேன் கூட கொடுங்க. இது ரெண்டும் பண்ணுங்கள். இதை பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ நான் போடும்போது பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சார் நீங்கள் சொன்னீங்க, நான் செஞ்சேன், இதன் மூலமாக இவ்வளோ நன்மை நடக்குன்னு எனக்கு தெரியாது சார். 100 ரூபா தான் சார் செலவாச்சு, 4 பேர் தான் சார் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், 100 ரூபா செலவாச்சு சார், ஆனால் அருமையாக மன திருப்தியாக வந்தது. அதற்கு பிறகு நடந்த எல்லாமே மிகப்பெரிய நன்மையாக நடந்துச்சு சார் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்தளவு அதில் பாசிட்டிவ் வைப்பான விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் ராசி பலம் தான். உங்களுக்கு தனிப்படையான ஜோதிடம் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன் ஃபேஸ்புக்கில். கண்டிப்பாக அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.